நல்லா அருமையா சொன்னாங்க பிள்ளைங்க. அடுத்தபடியாக நம்முடைய தீனியாத் மதரசாவிலே முதல் இயர் படிக்கக்கூடிய ஒரு துடிப்பு மிக்க ஒரு பிள்ளை, எல்லா விஷயத்திலும் மாஷா அல்லாஹ் சுறுசுறுப்பாக இருக்கிற பிள்ளை, அல்லாஹ் அவருக்கு பரக்கத்து செய்யணும். தீனின் முக்கியத்துவம் பற்றி முகமது அஸ்கர் அவர்கள் வந்து சொல்லுவாங்க. வாங்க வாங்க அஸ்கர் பாய் வாங்க. மாஷா அல்லாஹ் பாருங்க, சிங்கம் மாதிரி புள்ள விளையாடுது பாருங்க. இப்படி இருக்கணும் பிள்ளைங்களை பெற்றவங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். அல்லாஹ் அதனுடைய கல்வியில உயர்வை கொடுக்கட்டும், நீண்ட ஆயுளை நிறைந்த செல்வங்களை கொடுக்கட்டும் அந்த பிள்ளைக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பயான் துவா விளக்கம். தீனுடைய விஷயங்களை மக்களுக்கு முன்னால் எடுத்து சொல்வதற்கு பயான் என்றும் அல்லாஹ்விடம் கேட்பதற்கு துவா என்றும் கூறப்படும். தீனின் முக்கியத்துவம் பற்றி நாம் அறிந்து கொள்வோமா? நஹ்மது வஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ் மிக பெரும் கிருபையால் அவன் நம்மை முஸ்லிமாக ஆக்கினான். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தில் நம்மை பிறக்கச் செய்தான். இன்னும் நமக்காக சிறந்த இக்ருவான மார்க்கத்தையும் தந்துள்ளான். அதன் மூலமாக நாம் அல்லாஹ்வின் கடமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தின் வாழ்க்கை வழிமுறையின் படியும் நடக்க முடியும். நாம் தீனுடைய வாழ்க்கை பின்பற்றி நடந்தால் அல்லாஹ் அதற்கு பரமாக நமக்கு இவ்வுலகத்திலும் சிறந்த வாழ்வையும் மறுமையில் அழிவே இல்லை சோழத்தையும் தருவான். அல்லாஹ் நாம் எல்லாரையும் தீனின்படி நடப்பதற்கு அருள் புரிவானாக. ஆமீன். துவா. ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனத்தௌ வ ஃபில் ஆகிரதி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். எங்கள் இறைச்சா எங்களுக்கு இவ்வுலகத்திலும் நல்லதையும் மறு உலகத்திலும் நல்லதையும் வழங்குவாயாக. இன்னும் நரக இன்னும் நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். கை ஜோரா தட்டுங்க, ஜோரா தட்டுங்க, ஜோரா தட்டுங்க. ரெண்டு வார்த்தையை பேசுறதே கஷ்டம், ரெண்டு வார்த்தையை தொடர்ந்து பேசுறது கஷ்டம். ஆனா ஹிஸ்புல்லால ஓதுன பிள்ளைங்களுடைய திறமையை பாருங்க. இத்தனை பேர் இருந்தும் ஸ்டேஜில் நின்று தைரியமா கெத்தா அழகா சொன்ன பிள்ளையுடைய ஸ்டைலை பாருங்க. இந்த மாதிரி தான் தீன், இதான் தீன். இந்த தீன் உள்ள வந்துச்சுன்னா எது வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. எப்படிங்க? ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ரசூலுடைய பயம், அல்லாஹ் ரசூலை பற்றிய உண்டான அச்சம் வந்துவிட்டால் அவனை எந்த ஷைத்தானும் கெடுக்க முடியாது. உண்மையா இல்லையா சொல்லுங்க?
அல்ஹம்துலில்லாஹ். அந்த எதுதான் வேணும், அந்த அல்லாஹ்வுடைய அச்சம் அதுதான் வேண்டும், வேற எதுவுமே வேண்டாம்.